நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு தாவும் தங்கமணி, அதிமுகவின் கொங்கு கோட்டையை கொத்து பரோட்டா போடும் திமுக. உண்மையாகவே வந்து தங்கமணி திமுகவுக்கு தாவுகின்றாரா என்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும். தினமலர்ல செய்தி வந்திருக்குதுங்க விலாவரியா, அதை தான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த தினமலரில் வந்திருக்கின்ற ஒரு நிமிட செய்தியை நீங்களும் கேட்டு வந்துருங்க, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும் இல்லையா?
கட்சியை மாவட்டத்தில் வழி நடத்தவும் துணை முதல்வர் உதயநிதிக்கு உறுதுணையாக இருக்கவும் தங்கமணி முழு தகுதி பெற்றவர் என ஆளும் தலைமை நம்பும் தகவல் உறவினர் ஒருவர் வாயிலாக தங்கமணி தரப்புக்கு சொல்லப்பட்டுள்ளது.
தினமலர் செய்தியானது என்ன சொல்லுது? நாமக்கல் மாவட்டத்தை நல்லா நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆளாக தங்கமணி இருப்பார். கொங்கு மண்டலத்தை முழு பொறுப்பேற்றிருக்கிறாரு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின். அவருக்கும் நல்ல ஆலோசகராக வழிகாட்டியாக இருப்பார் அப்படின்னு தினமலர் செய்தி சொல்லுது. இப்படி திமுக நினைக்கின்ற விஷயத்தை தங்கமணி உறவினர் போய் தங்கமணி கிட்ட சொல்லியிருக்கிறாராம். சரி, தங்கமணி ஏன் திடீரென திமுகவுக்கு தாவ வேண்டும், தினமலர் என்ன சொல்லுது அப்படின்றத வரிசையா பார்க்கலாம். ஏங்க, மைத்ரேயன் கூட தான் போய் திமுகவில் சேர்ந்துருக்கிறாரு, அவருக்கெல்லாம் என்னங்க கஷ்டம் அதிமுகவில் அப்படின்னு சொல்லுவீங்க. மைத்ரேயனை பற்றி கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்பாக தங்கமணி ஏன் திமுகவுக்கு போறாரு அப்படின்ற விஷயத்த லிஸ்ட் போடுவோமே தினமலருக்கு சொல்லியிருப்பதே. அதாவது தங்கமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார் எடப்பாடியார் ஆட்சியில். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்துறை அமைச்சராக இருந்தார்னு நினைக்கிறேன், வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தார்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட்டான துறையில் தான் அவர் எப்போதுமே இருந்திருக்கிறாரு. ஆனால் எடப்பாடி ஆட்சியில் கூட எடப்பாடிக்கு நல்ல உறுதுணையாக இருந்தார். ஏன்னா எடப்பாடிக்கு வந்து சம்மந்தி நம்முடைய தங்கமணி, அந்த முறை இருப்பதனால எடப்பாடி ஆட்சி எந்த விதத்திலும் கவுந்து விடக்கூடாது என்பதற்காக வேலுமணியும் தங்கமணியும் அவ்வளோ உறுதுணையாக இருந்தாங்க. மத்திய அரசாங்கத்திடத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரோ இல்லையோ, வேலுமணியும் தங்கமணியும் அவ்வளவு சப்போர்ட்டாக எடப்பாடிக்காக மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பேசுவாங்க. இந்த நான்கே கால் ஆண்டு எடப்பாடி ஆட்சி நடத்துகிறாருன்னா இந்த வேலுமணி தங்கமணியினுடைய பின்புலம் இல்லைன்னா கண்டிப்பாக நடத்திருக்க வாய்ப்பே கிடையாது. பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறையானது தங்கமணி வீட்டுக்கு வந்தது. அந்த தருணத்தில் எடப்பாடி பழனிசாமி தங்கமணியை காப்பாற்றவில்லை அப்படின்னு தங்கமணி நினைக்கிறாராம். இது தினமலரில் சொல்லியிருக்கின்ற செய்தி. எடப்பாடி பழனிசாமி எப்படிப்பா காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே லஞ்ச ஒழிப்புத்துறையானது தங்கமணி வீட்டுக்கு வருதுன்னா, எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ஒட்டுமொத்த பேரும் வந்து திமுக ஆதரவாக மாறிட்டு இருப்பாங்களா? எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் இருந்த எடப்பாடியார் ஆதரவாளர்கள் எந்த ஆபீசரும் இருக்க மாட்டாங்களா? அந்த ஆபீசர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையானது தங்கமணி வீட்டுக்கு போகிறாங்கப்பா அப்படின்ற தகவல் வந்திருக்காதா?
இப்போ எடப்பாடி பழனிசாமி உளவுத்துறை வச்சிருந்தாரு. அதில் வேலை பார்த்த அதிகாரிகள் அத்தனை பேரும் திமுக ஆட்சி வந்தோடனே கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் அப்படியே அதிரடியாக ஒரே நாளில் மாற்றிடுவாங்களா? அப்போது எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில் எடப்பாடிக்கு ஆதரவாக வேலை பார்த்த அதிகாரிகள் ஒத்தரவு இருக்க மாட்டாங்களா? அப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட யாரும் தகவல் சொல்லியிருக்க மாட்டாங்களா? ஸோ அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்தே தான் ரெய்டு விட்டுருக்காங்க போல இருக்குது அப்படின்னு தங்கமணி நினைக்கிறாராம். ரெய்டு வந்த பிறகு ஒரு கண்டனம் மட்டும் தெரிவித்து விட்டு சட்டபூர்வமாக எடப்பாடி பழனிசாமி தங்கமணிக்கு உதவவே இல்லையாம். அதனாலே ஒரு அதிருப்தியாம். பிறகு நம்ம பன்னீர்செல்வத்தை எப்படியாவது அதிமுகவுகளை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கிட்டார்கள் ஒரு ஆறு பேர். பன்னீர்செல்வத்துக்கிட்ட போய் பேசினாங்க. அப்படியே வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் பேசினாங்களாம். ஆனால் தங்கமணி எடப்பாடி பழனிசாமியுடன் இருந்துக்கிட்டே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய மனநிலையை தெரிந்து கொள்ளாமல் தங்கமணியே வந்து சம்மந்தியாகவே இருந்தாலும் பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்கலாம் ஐயா, கட்சி ஒன்று பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி கிட்ட பன்னீர்செல்வத்தை பற்றி நல்ல விதமாக எடுத்து சொன்னாராம். அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்திச்சான். கூடவே இருந்துக்கிட்டு நம்மளை குழி பறிக்கக்கூடிய ஒரு ஆளாக பன்னீர்செல்வம் இருக்கிறான், அவனுக்கு சப்போர்ட்டாக நம்ம சம்மந்தியே வந்து சொல்கிறாரு என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வருத்தம். அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டத்தில் இருக்கிறவனே வந்து பன்னீர்செல்வத்தை பற்றி கவலைப்படலையாம். ஏன்னா தென் மாவட்டத்தில் இருக்கிறவன் எவனா ஒருத்தன் வந்து அண்ணே அண்ணே பன்னீர்செல்வத்தை சேர்த்துங்க, முக்குலத்தோர் சமூக ஓட்டானது நம்மளுக்கு வேண்டுமா இல்லையா, அதனால் எப்படியாவது சேர்த்துங்க, பன்னீர்செல்வம் வாயாடாமல் தனக்கென ஒரு அணி அதிமுகவில் உருவாக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறேனே அப்படின்னு தென் மாவட்டத்தில் இருந்து கூட ஒருத்தன் வந்து உத்தரவாதம் அளிக்கல. ஏன்னா பாதிப்பு என்றாலே வந்து தென் மாவட்டத்தில் தான் ஏற்படும். பன்னீர்செல்வம் இல்லைன்னா அவனே பயப்படல, அவனே வருத்தப்படல. ஆனால் கொங்கு மண்டலத்தில் வந்து பன்னீர்செல்வம் இல்லை என்றால் என்ன பாதிப்பு ஏற்பட போகுது? அதனால் வீணா தங்கமணி ஏன் கவலைப்படுறாரு? ஏ மாப்பிள நீ கவலைப்படாதியா, நீ போயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தங்கமணி கிட்ட நம்ம எடப்பாடி பழனிசாமி சம்மந்தி என்ற முறையில் சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். பன்னீர்செல்வத்துக்கு சப்போர்ட்டாக தங்கமணியே வருகின்றாரே என்ற ஒரு எண்ணமா. ஸோ அன்னைக்கிலிருந்து நாமக்கல் மாவட்ட செயலாளராகவே தங்கமணி இருந்தாலும் பெரிய முக்கியத்துவமானது தங்கமணிக்கு இல்லையா. பல முறை அதை மீட்டிங் போட்டே வந்து அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார் தங்கமணி அவர்கள். அது மட்டும் இல்லை, டெல்லிக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி போனார், அமித்ஷாவை சந்திச்சார். இல்லை மோடியை சந்திக்கின்ற பொழுது கூட தங்கமணிக்கான உரிய அழைப்பதழோ இல்லை நாங்கள் போகிறோம்பா என்ற தகவலோ சொல்லாமல் எடப்பாடி பழனிசாமி போயிட்டாராம். வேலுமணி தங்கமணி இரட்டையர்கள், இவங்க இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி நவரவே மாட்டார். ஆனால் அமித்ஷாவை பார்க்கின்ற நிகழ்வுக்கு தங்கமணிக்கு தகவலே சொல்லலையாம். அதுவே அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியாம். அது மட்டும் இல்லை, தூத்துக்குடி வந்தார் நம்ம பிரைம் மினிஸ்டர், அதுக்கு அழைக்கவும் இல்லையாம், தகவலும் சொல்லலையாம். அதனாலே வந்து தங்கமணிக்கு மன வருத்தமா, பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக நான் இருக்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி மனசில் நினச்சிக்கிட்டு நம்மளை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறாரே என்ற ஒரு வருத்தமானது தங்கமணிக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குதாம். அது மட்டும் இல்லை, கட்சிக்காரங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி ரகசியமாக உத்தரவிட்டிருக்கின்றாராம்.
ஏன்பா அவர்கிட்ட ரொம்ப நெருக்கம் வச்சுக்கோனாப்பா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி கொடுங்கப்பா, தேர்தல் நெருக்கத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதனால் எடப்பாடியுடைய ஆதரவாளர்கள் நம்ம தங்கமணி கிட்ட வந்து பேச்சுவார்த்தை கூட கிடையாதான். ஸோ இதெல்லாம் தங்கமணிக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளை கட்சியில் ஓரம் கட்டுறாங்க அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது. அதனால் புழுக்கத்தில் இருக்கின்றாராம். இந்த விஷயமானது அறிவாலயத்துக்கு எட்டி இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தை ரெண்டாக பிரிச்சிருக்குது, கிழக்கு வடக்கு என்று திமுக. ரெண்டு மாவட்டத்திலும் சரி தங்கமணிக்கு இணையாக அரசியல் செய்கிறவங்க திமுகவில் இல்லவே இல்லை. அதனால் தங்கமணி வந்தாருன்னா அந்த மாவட்டத்தை நல்லா நிர்வகிப்பார். நமக்கு கொங்கு மாவட்டமானது கோட்டையாக மாறும். ஸோ தங்கமணியை தட்டி தூக்கினா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அசைன்மெண்ட்டை திமுக காரங்கிட்ட கொடுத்துருக்கின்றாராம். உதயநிதி கொங்கு மண்டலமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கோட்டையாக மாற்றுகின்றபார். செந்தில் பாலாஜியுடன் கை கோத்துட்டேன், இனி எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் திமுக கோட்டை கொங்கு மண்டலம் என்பதை அறிவிச்சிருங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்திருக்கின்றாராம். அதனால தான் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலம் வந்து அங்கே நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற போதும் ரோட் ஷோ நடத்துகின்ற போதும் சொன்னார், எடப்பாடி பழனிசாமி எந்த தைரியத்தில் கொங்கு மண்டலம் எங்கள் கோட்டைன்னு நினச்சிட்டு இருக்கான்னு தெரியல. உள்ளாட்சி தேர்தலாக இருக்கலாம், நகராட்சி தேர்தலாக இருக்கலாம், இல்லை நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், எல்லா தேர்தலையும் அதிமுக கோட்டையாக இருந்த கொங்கு மண்டலமானது திமுக கோட்டையாக மாறிவிட்டது என்பது பற்றி தெரியல. ஆனால் தன்னுடைய பிரச்சார பயணத்தை கொங்கு மண்டலத்திலிருந்து தொடங்கி இருக்கின்றாரு. நான் இப்போ சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமியுடைய தோல்வி கொங்கு மண்டலத்தில் இருந்து தான் ஆரம்பிக்குது. அடுத்த தேர்தலில் பாருங்க, கொங்கு மண்டலம் தான் எங்களுக்கு அதிகமாக கை கொடுக்க போகுது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா எம்ஜிஆர் என்று நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் எம்ஜிஆரும் இல்லை ஜெயலலிதா இல்லை என்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலமானது எங்கள் கோட்டையாக மாறி போச்சு அப்படின்னு சவால் விட்டுட்டு வந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரியில் பேசுகின்ற போது கூட நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் எதை வேணாலும் பேசிட்டு போகலாங்க. ஏன்னா தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக திமுக இருக்கலாம், ஆனால் கொங்கு மண்டலத்தில் அதுலேயும் கோயம்புத்தூரில் பத்து தொகுதியும் அதிமுக பாஜக கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்குது. கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நாம தான் ஆளுங்கட்சி. அதனால் இனி வருங்காலத்தில் எல்லா தருணத்திலும் கொங்கு மண்டலம் நம்முடைய கோட்டை தான் அப்படின்னு தம்பிதுரையை முன்னிலையில் வச்சுக்கிட்டு கொங்கு மண்டலமானது மீண்டும் கோட்டையாகும் பாருங்க. ஏன்னா எப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து சேவல் சின்னத்தில் நின்னாங்களோ அன்றையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வரைக்கும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் அதிமுக தான் கிங்கு கொங்கு மண்டலத்தில். அதனால் அடுத்த தேர்தலும் கொங்கு மண்டலமானது அதிமுக கோட்டையாக தான் இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை வைத்திருக்கின்றாரு. ஸோ தங்கமணியை வந்து எப்படியாவது திமுக தட்டி தூக்கிட்டோம்னா எடப்பாடி பழனிசாமியுடைய நம்பிக்கையில் மண்ணை போட்டலாம் என்று திமுக நினைக்கிறது.
நம்ம தங்கமணி அவர்கள் வந்து திமுகவில் என்ன ஆஃபரை எதிர்பார்க்குறாரு அப்படின்ற பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறாங்களாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு தினமலரில் இந்த திமுக தான் வந்து தங்கமணி கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறதா செய்தி சொல்கிறாங்க. ஆனால் தங்கமணியை பொறுத்த வரைக்கும் நான் வரேன் வரல என்ற விவரமானது எந்த விதத்திலும் திமுகவுக்கு உறுதிமை அளிக்கலை அப்படின்னு தான் நமக்கு தெரிகிறது. மொத்தத்தில் தங்கமணியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இருக்கத்தான் ஆசைப்படுறாரு. அதிமுக அவருடைய கட்சி என்று நினைக்கின்றார். அதை வழிநடத்தி செல்லக்கூடியவர் நம்முடைய சம்மந்தி. நம்மளே கைவிட்டா எவன் கைவிட மாட்டான்? ஒருவேளை இங்கே ஊடகம் கட்டமைக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தன்னை கட்சியிலிருந்து ஒதுக்கி வைத்திருக்க வேண்டும் என்று கட்சி தொண்டர்களுக்கு உத்தரவிட்டிருந்தாலும் அது உண்மையாக கூட இருக்கட்டும், இல்லை பொய்யாக கூட இருக்கட்டும், என்ன கட்சியில் ஓரம் கூட கட்டட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனாலும் அதிமுக தான் நம்முடைய அடையாளம். எடப்பாடி பழனிசாமி அடுத்த தேர்தலை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற குறியோடு தான் இருக்கிறாராம். திமுக வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அதுலேயும் தினமலரா இல்லை ஒன் இண்டியாவா என்று நினைக்கிறேன். கரைப்போர் கரைத்தால் கல்லும் கரையும். அதனால் தங்கமணி உள்ளத்தை யார் கரைத்தா சரியாக கரைக்க முடியுமோ அவங்கள வச்சு கரைப்பாங்க, திமுகவுக்கு தட்டி தூக்குவாங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. எப்படின்னு பார்க்கும்பொழுது அன்வர் ராஜா அவர்கள் அதிமுகவில் மனப்புழக்கத்தில் இருந்தார். ராஜ கண்ணப்பன் போனார், சில உறுதிமொழிகளை கொடுத்தாரு. டக்குன்னு வந்து அன்வர் ராஜா திமுகவில் போய் இணைஞ்சிட்டாரு. அவருக்கு கலை இலக்கிய அணி பொறுப்பாளராக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அன்வர் ராஜா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மத அடிப்படைவாதி, அதனால் திமுக போனால் சரியாக இருக்கும், திமுக வந்து மதத்துக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, அதனால் நம்ம அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர் ஆதரவு நிலைப்பாடு திமுக மட்டும்தான் எடுக்கும், வேறு யாரும் இஸ்லாமியர்கள் ஆதரவு நிலைப்பாடு வேறு எந்த கட்சியும் எடுக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு திமுகவை குறி வைத்து கொண்டே இருந்தார். ராஜகண்ணப்பன் கூப்பிட்ட உடனே அங்கே போய் ஒட்டிக்கிட்டாருன்னு வச்சுங்க. போக போக அந்த சிவகங்கையில் நம்முடைய அன்வர் ராஜா அவர்கள் எப்படி அரசியல் பண்ண போறாருன்னு பார்க்கலாமே. நவாஸ் கனி இருக்கிறாரு, ராஜகண்ணப்பன் இருக்கிறாரு, இந்த ரெண்டு பேரையும் மீறி திமுகக்குள்ள அன்வர் ராஜா அவர்கள் என்ன கோல வச்சு போறாருன்னு பார்க்கலாம். ரெண்டாவது கார்த்திக் தொண்டமான் புதுக்கோட்டை பகுதியில் வந்து சி விஜயபாஸ்கர் அவர்கள் வெயிட் இருக்கிறார். அவரை தாண்டி யாரும் அங்கே ஜொலிக்கவே முடியாது. அதனால் நம்முடைய அமைச்சர் ரகுபதி, யோ இங்கிருந்து ஏன்டா உழைப்பி கிடக்கிற, வாடா நம்ம திமுகன்னு சொல்லிவிட்டு சாதிக்காரா இருப்பதனால அப்படியே திமுக அழைச்சிட்டு போயிட்டாரு. இன்னும் கார்த்திக் தொண்டைமான் அவர்களுக்கு எந்த பொறுப்பும் தரல. எதனா ஒரு சீட்டு கொடுப்பாங்க போல இருக்குது, பார்க்கலாம். கார்த்திக் தொண்டைமானா சி விஜயபாஸ்கரா யார் ஜொலிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பகுதியில். அதற்கு பிறகு மைத்ரேயன், மைத்ரேயனை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக போய் எங்கே கதவை தட்டினார்னு கேட்டிங்கன்னா, நான் அதிமுகவில் இல்லை, நான் பாஜகவுக்கு வந்துடுறேன் அப்படின்னு கதவை தட்டியிருக்கிறாரு. ஏன்டா பாவி, அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்குறதுக்கே நாங்கள் பெரும் பாடுபட்டோம், மீண்டும் அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கா? நெவர் நெவர், தேர்தல் முடியட்டும், அது வரைக்கும் அதிமுக இரு, பிறகு வந்து நீங்கள் பாஜகவில் சேர்ந்துக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலையோ இல்லை மேலவை எம்பியோ ஒன்று வாங்கி தரேன், வந்துடுவே, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு மைத்ரேயனுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மைத்ரேயனை பொறுத்த வரைக்கும் சும்மா இல்லை. சரி, விஜய் கிட்ட போய் கதவை தட்டியிருக்காரு. விஜயை பொறுத்த வரைக்கும் இவரை சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணுறது?
ஏன்னா திமுக கொள்கையும் விஜய் கொள்கையும் ஒன்று தான். அவங்க பார்ப்பனர்களை எதிர்க்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய மைத்ரேயன் அவர்களை ஏற்றுக்குவாரா? ஏற்கனவே சங்கிக்கு பிடிஎம்மாக இருக்கிறாங்க நம்ம விஜய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் நம்முடைய மைத்ரேயன் அவர்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா பாரியா, ஆர்எஸ்எஸ்ல வேலை பார்த்தவர், பாஜகவுக்கு மாநில தலைவராக இருந்தவர், நேராக போய் விஜயிடம் சேர்ந்துருக்காருன்னா விஜய் ஆர்எஸ்எஸ்னுடைய கைகூலி பாஜக பி டீம்னு சொன்னோம். கரெக்டாக எங்கே இருக்கிறோம் எங்கே போயிருக்காரு பத்தியா அப்படின்னு முத்திரை குத்துருவாங்கன்னு சொல்லிவிட்டு மைத்ரேயன் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வேணாம் அப்படின்னுட்டாங்க. வீட்டில் வந்து அமைதியாக உட்காந்துருந்தவர் நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் போயிட்டு கதவை தட்டியிருக்கிறாரு. உடனடியாக மைத்ரேயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. பிராமணர்களுக்கு எதிர்ப்பானவர்களாச்சே நீங்கள், என்னை சேர்த்துக்குவீங்களா? சேர்த்துக்கிட்டா என்ன முக்கியத்துவம் கொடுப்பீங்க? கட்சியில், அதாவது அதிமுக கட்சியில் எனக்கு வந்து அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. கொடுத்தவங்களோட சரி, என்னை பயன்படுத்திக்கவே இல்லை. அதே மாதிரி திமுகவில் என்னதா என்னை எப்படி பயன்படுத்திக்குவீங்க? என்னை பிராமணர் என்று அல்லவா பார்ப்பீங்கப்பா, எனக்கு திமுகவில் முக்கியத்துவம் இருக்குமா அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னாராம், நாங்கள் பிராமணியத்தை தான் எதிர்க்கிறோமே கண்டி பிராமணர்களை எதிர்க்கவே இல்லை. நீ ஏயா பிராமணர்களை எதிர்த்தாங்கன்னு சொல்லிட்டு வர, பிராமணிய கொள்கையை தான் எதிர்க்கணும், வாங்கய்யா அப்படின்னு கூட்டின்னு போய் திமுகவில் சேர்த்து விட்டாங்க. நம்முடைய மைத்ரேயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் மாநில தலைவர் வரைக்கும் இருந்தார். அதிமுகவில் மூன்று முறை மாநிலங்களுடைய எம்பியாக இருந்தார். பிறகு ஓபிஎஸ் பக்கம் போனார், மீண்டும் இபிஎஸ் பக்கம் வந்தார், இப்போ திமுகவுக்கு போயிருக்காரு. ஆனால் திமுகவுக்கு போனால் திமுக என்ன சொல்லிக் கொடுக்குதோ அதை தான் பற்றி பேசணும். ஆனால் திமுகவில் சேர்ந்த உடனே நம்ம மைத்ரேயன் அவர்கள் பேசின வார்த்தைகளை பார்த்தீங்களா? மானம், மொழி, தமிழ்நாடு இவை காப்பதற்காக ஓரணியில் ஒன்றிணைந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு அதிமுகவில் பொறுப்பு கொடுத்திருந்தாலும் அவ வந்து என்னை பயன்படுத்திக்கல. ஸோ இந்த மாதிரியான ஸ்லாங்கெலாம் வந்து திமுக கிட்ட எடுபடுமா அப்படின்றது சந்தேகமாக இருக்குது. திமுகவில் இருக்கிறவங்க பல பேர் பிராமணர்களை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்கோ, ஆனால் அரசியலில் அவங்களுக்கு வாழ்க்கை அளித்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதனால் மைத்ரேயன் அவர்கள் வந்து ஒரு தற்கொலை முடிவு எடுத்திருக்கிறாரு. திமுகவில் போனதுனால அதிமுகவிலிருந்து வந்தது என்பதனால அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களை திட்டத்துக்காக பயன்படுத்தலாம். ஆனால் மைத்ரேயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் டம்மி பீஸாக தான் திமுகவில் இருப்பார். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு மைத்ரேயன் போனதுனால அதிமுகவில் பெரிய பாதிப்பு எதுவும் வரப்போகிறதில்லை. ஸோ தங்கமணி அவர்கள் போனார்னா கொங்கு மண்டலமானது கொத்து பரோட்டா போட்ட மாதிரி தான் அதிமுகவில். சரி, திமுகவுக்கு தாவறாரா இல்லை என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.